விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மா ரெட்டியப்பட்டி கிராமத்தில் லட்சுமிபுரம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த மூன்று கோவில்களின் கும்பாபிஷேக விழா இன்று ஒரே நாளில் நடைபெற்றது. மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கிய இந்த கும்பாபிஷேக விழாவில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு வகையான யாகசாலை பூஜைகள், யந்திர பிரதிஷ்டை, கோ பூஜை, சுமங்கலி பூஜை, சதுர்த்துவார பூஜை என பல்வேறு வகையான பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து கோவில் கோபுரத்தின் மீது ஏறி மகா கும்பாபிஷேக மந்திரங்கள் கூறி கருட வாகனம் செய்து கோபுர கலசங்களுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் மூலவருக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்று பூஜிக்கப்பட்ட புனித நீர் பக்தர்களின் மீது தெளிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு பால், மஞ்சள், தயிர் என பல்வேறு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபதூப ஆராதனை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மரட்டியப்பட்டி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அந்த ஆலயத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ திருத்தள்ளிநாதர் கோவிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் நடைபெற்றது. விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழா நிறைவாக பஞ்சமூர்த்தி தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கொடிமரத்தின் அருகே உற்சவ தெய்வங்கள் விநாயகப் பெருமான், ஸ்ரீ திருத்தளிநாதர், சிவகாமி அம்மன், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தினசரி மண்டகப்படி தீபாரணை, உற்சவர் திருவீதியுலா நடைபெற்றது.
ஒன்பதாம் நாளில் தேரோட்டம், பத்தாம் நாளில் தெப்ப மண்டபம் எழுந்தருளல் நடைபெற்று விழா நிறைவடைந்தது. பத்தாம் நாளில் உற்சவர்கள் விழா அலுப்பு தீரவும் குளிர்விக்கவும் சாந்தப்படுத்தி அடுத்த விழா வரை ஓய்வளிக்க சாந்தி விழா நடத்தப்பட்டது. சிவாச்சாரியர்களால் உற்சவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பால், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அன்னம் படையலிட்டு தீபாரணை நடைபெற்றது. பின்னர் உற்சவர்கள் தங்கள் சேர்க்கை அடைந்தனர்.
ரூபம் நாதசந்தானம் சம்ஹிதா சந்திஹ சைஷா கணேச வித்யா கணஹ
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகியம்மன் திருக்கோவிலில் வைகாசி விழா நிறைவாக உற்சவர் அம்மன் ஆடும் பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஆடும் பல்லக்கில் கண்ணுடைய நாயகி அம்மன் வண்ண மலர் மாலைகள் அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அம்மன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். மின்னொளியில் வான வெடிகளுடன் நகர்வலம் வந்த கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். உடன் பக்தர்கள் நூற்றி எட்டு அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர்.
நாமக்கல் மாநகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெயில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி மாத ஞாயிற்றுக்கிழமை தினத்தை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஆயிரத்தெட்டு வடமாலை சாற்றப்பட்ட பின் பதினோரு மணியளவில் பட்டாச்சாரியர்கள் நெல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், சொர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக புஷ்ப அங்கி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவ ஆலயத்தில் வைகாசி மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள ராகு கால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் முப்பதாவது மூர்த்தமாகும். பாதி சரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாளியாகவும், பாதி சரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புத்தி முத்தி ஏற்படுதல், பில்லி சூனியம் ஒழிப்பு, மரண பயம் நீங்குதல், மன வியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை பதினோரு முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
नमः। ॐ त्र्यम्बकं यजामहे समुद्रात अत्र सखाय सख्यानि दानते पृथ्वीशानामग्नि। ॐ मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे समेत पक्षत सौभाग्यं कुरु उर्वारुकमिव बन्धनान्।
कालवेशाय विद्महे पक्षिराजाय धीमहि तन्नः शरभः प्रचोदयात्।
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் மாரியம்மன் ஆலயத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருவிழாவில் இவ்வாண்டு காளியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு பூங்கரகம் எடுத்து ஊர்வலமாக சென்று பக்தர்களின் வேண்டுதலின் பேரில் மாவிளக்கெடுத்து விசேஷ வழிபாடு நடத்தினர். ஆலயத்தில் கலந்து கொண்டு திரளான பக்தர்கள் அருள் பெற்று சென்றனர். இதேபோல் மண்டலவாடி, பொன்னேரி, சின்ன பொன்னேரி போன்ற பல்வேறு கிராமங்களில் மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டு பழமை வாய்ந்த பாரம்பரிய முறைப்படி மாரியம்மன் ஆலயத்தில் திருவிழா நடைபெறுவதற்கு கொடியேற்றம் தொடங்கி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு பாரம்பரிய நிகழ்ச்சியில் காப்பு கட்டுதலில் கலந்து கொண்டு விழா தொடங்குவதற்கு விரதம் இருப்பதற்காக வேண்டுதல் நிறைவேற்ற கிராம முறைப்படி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு மாரியம்மன் ஆலயத்தின் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆலயத்திற்கு கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். கிராம மக்களின் முறைப்படி மாரியம்மன் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆலயத்தில் கொடியேற்றி தொடங்கப்படுவதற்கு மேளதாளங்கள் முழங்க சிறப்பு வழிபாடு நடத்தி அருள் பெற்றனர்.
கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி விழா. வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நேற்று பல்வேறு விநாயகர் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக மூலவர் கணபதிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மலர் மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த அருவாப்பாடி கிராமத்தில் பழமை வாய்ந்த வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் வைகாசி திருவிழா கடந்த இருபதாம் தேதி முதல் கொடியேற்றத்துடன் நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கம்ப சேவை திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தீபம் எரியும் கம்பத்திற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து விளக்கேற்றப்பட்டு கோவிந்தா என்ற கோஷத்துடன் தீபம் ஆலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து இருபத்தி ஐந்து மூட்டைகள் கொண்டு சமைக்கப்பட்டு பிரம்மாண்டமான விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. முன்னதாக சாதம் குவிக்கப்பட்டு அதற்கு நாமங்கள் இட்டு பெருமாள் போல் அலங்கரிக்கப்பட்டது. அன்னக்குவியல், அதாவது சாதம் குவித்து வைக்கப்பட்டு பெருமாளாக பாவித்து அதற்கு தீப ஆராதனை செய்யப்பட்டது. அதனை அடுத்து அங்கு குழுமியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது. குழந்தை இல்லாத பெண்கள் மடிப்பிச்சை ஏந்தி வழிபாடு செய்தனர். இந்த வினோத வழிபாட்டில் பங்கேற்றால் குழந்தை செல்வம் ஏற்படும், மழை பெய்து வறட்சி நீங்கும் என்பது ஐதீகமாகும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே இந்த திருவிழா நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்று நெல்லை நெல்லையப்பர் கோவில். இந்த திருக்கோவிலில் ஆண்டின் பனிரெண்டு மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இதில் ஆனி பெருந்திருவிழா விழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் ஒன்றாகும். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டத்தின் பொழுது ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் திருத்தேர் நெல்லை டவுன் நான்கு ரத வீதிகளிலும் வலம் வரும். சுவாமி நெல்லையப்பர் திருத்தேரின் எடை சுமார் நானூற்றி ஐம்பது டன் ஆகும். இந்த தேர் முழுக்க முழுக்க மனித சக்தியால் நான்கு ரத வீதிகளிலும் இழுக்கப்பட்டு நிலையம் கொண்டு சேர்க்கப்படுவது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக விநாயகர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த விழாவிற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள சின்ன தங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவிலில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு பால், தயிர், மஞ்சள், இளநீர் உட்பட பதினாறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாரணையும் நடைபெற்றது. இந்த திருவிழா இன்று தொடங்கி ஆறு நாட்கள் நடைபெறும். இந்த திருவிழாவின் பொழுது விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாரணைகளும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து முதலில் மூவர் திருவிழா, சந்திரசேகரர் பவானி அம்பாள் திருவிழா ஆகியவை நடைபெறுகின்றது. வரும் பதிமூன்றாம் தேதி ஆனி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்குகின்றது. விநாயகர் திருவிழா தொடக்க நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.